ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கௌதம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து அடி அடினா அடித்து நம்ம கௌதம் வந்து ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்டதும் அந்த ஆள் என்னென்னா நம்ம அபிஷேக்கையே வந்து பார்த்துட்ருக்காங்க. உடனே அபிஷேக் என்ன பண்ணுறாங்கன்னா கடைசியில் நம்மளை கோத்து விட்டுருவான் அப்படின்னுட்டு, டேய் இப்போ எதுக்குடா தேவையில்லாமல் என்ன பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மதுமிதா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வந்து இங்கே பாரு, எதுக்கு தேவையில்லாமல் அவனையே பார்த்துட்ருக்க, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னதும் அபிஷேக்கும் வந்து இங்கே பாருடா, நீ இப்போ ஒழுங்கா உண்மையை சொல்ல போறியா இல்லையா, இன்ஸ்பெக்டர் வேணா அரெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக இவன் தான் எடுத்துருப்பா அப்படின்னதும் அபிஷேக் நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னதும் சார் இங்கே பாருங்க சார், நீங்கள் நம்புறீங்களே இல்லை சார், நான் சத்தியமாக சொல்கிறேன், அதெல்லாம் எடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த அக்கௌண்டர் வந்து அவங்களே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் இருக்கக்கூடாது, வாடா போகலாம் அப்படின்னு சொன்னதும் சார் ஃபஸ்ட்டு அவன் போகிறதுக்கு முன்னாடி அந்த 25 கோடி ரூபாய் பணமும் எங்கன்னு கேளுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த அக்கௌண்டர் மேடம் அது வந்து அப்படின்னு தயங்கிட்டே இருக்காங்க. என்னடா என்ன தயங்கிட்டு இருக்கு, இங்கே பாரு ஒழுங்கா பணத்தை கொடுத்தேன்னா நீ உள்ளே போக தேவையில்லை, இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை நான் உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு கௌதம் சொன்னதும் இந்த பக்கம் அந்த அக்கௌண்டர் சார் எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க சார், அதுக்குள்ளே எப்படியாச்சும் நான் உங்கள் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர்கிட்ட கௌதம் வந்து சார் அதான் அவன் இவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, அதனால இன்னைக்கு மட்டும் அவனுக்கு டைம் கொடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா மறுநாள் காலையில் என்ன நடக்குதுன்னா கௌதம் வீட்டுக்கு வந்து போலீஸ் வராங்க. என்ன சார் என்னாச்சு, அந்த அக்கௌண்டர் பணத்தை கொடுத்துட்டானா அப்படின்னதும் கௌதம் மிகப்பெரிய தப்பு நடந்து போச்சு கௌதம், அந்த அக்கௌண்டர் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னதும் என்ன சார் சொல்றீங்க, ஆமா நீங்க பணத்தை கேட்டதால தான் அவன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான், அது மட்டும் கிடையாது அவன் லெட்டர்ல என்ன எழுதியிருக்கான் தெரியுமா, என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் கௌதம் அப்படின்னு எழுதியிருக்கான், ஒரு வேளை அவனுக்கு இல்லாம போனான்னா கண்டிப்பா உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் என்ன சார் பணத்தை கேட்டா யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு மதுமிதா கேட்குறாங்க. அதாம்மா இவன் இப்படி பண்ணிட்டானே, இங்க பாருங்க அப்படி மட்டும் அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா கௌதம் உள்ள போயிடுவாரு, அதுக்கப்புறமா கௌதம வெளியில எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னதும் என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஆமா கௌதம் இனி எங்க கையில ஒண்ணுமே கிடையாது, எப்படியாச்சும் அவன் பொழைச்சு வரணும்னு நேர்ந்துக்கோங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கௌதம் வந்து சரி சார் நான் சில பேரை பார்க்க வேண்டியதா இருக்கு கிளம்புறேன் அப்படின்னதும் இங்க பாருங்க நீங்க யாரை பார்க்க வேண்டியதா இருந்தாலும் அவங்க தான் உங்களை இந்த வீட்டுல வந்து பார்க்கணும், நீங்களா போக முடியாது, ஏன்னா உங்களை நாங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னதும் கௌதம் ஃபேமிலிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. சார் என்ன சார் சொல்றீங்க, ஆமா சார் நாங்க உங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அவங்க வைஃப் வர உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால அவர் நல்லபடியாக நலமாகி வீடு திரும்பும் வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டிலே இருக்கணும். வெளியில் எங்கேயுமே போக முடியாது. எங்களோட கான்ஸ்டபிள்ஸும் உங்களுக்கு இங்கே பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னதும் கௌதம் மதுமிதா அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடி.